விஜய் நடித்து இன்று வெளியாகியுள்ள greatest of all time GOAT திரைப்படத்தை காண நடிகர் சிவகார்த்திகேயன் பிராட்வே திரையரங்கிற்கு வருகை. கோவையில் உள்ள பிராட்வே சினிமாஸ் திரையரங்கில் நடிகர் விஜய் நடித்த கோட் திரைப்படம் ஏழு மணி அளவில் திரையிடப்படுகின்றது. அதிகாலையிலேயே ஏராளமான ரசிகர்கள் திரைப்படத்தை காண திரையரங்கில் குவிந்துள்ளனர். பிராட்வே சினிமாஸில் காலை ஏழு மணிக்கும் பிற திரையரங்குகளில் ஒன்பது மணிக்கும் சிறப்பு காட்சிகள் திரையிடப்படுகின்றது. நடிகர் விஜயின் அறுபத்தி எட்டாவது படமான கோட் திரைப்படத்தை இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கி இருக்கின்றார். பிராட்வே திரையரங்கில் காலை மூன்று திரைகளில் படம் திரையிடப்படுகின்றது. இயல்வது கரவேல் கோட் திரைப்படத்தை காண ரசிகர்கள் காலை ஆறு மணி முதல் உற்சாகத்துடன் திரையரங்கிற்கு வந்து கொண்டிருக்கின்றனர். ரசிகர்கள் குடும்பத்துடன் மிகுந்த எதிர்பார்ப்புடன் படத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றனர். அரசியல் கட்சி துவக்கப்பட்ட பின்னர் வரக்கூடிய படம் என்பதால் கூடுதல் எதிர்பார்ப்பு இருப்பதாக ரசிகர்கள் தகவல். திரைப்படத்தை காண திரைப்பட நடிகர் கார்த்திகேயன் தொப்பி அணிந்து வந்திருந்தார்.
நீங்க அப்படியே பேசுங்க, நீங்க அப்படியே பேசுங்க.
படம் இங்கே ரிலீஸ் ஆனா
இன்னைக்கு தமிழ்நாட்டிலே முதல் முறையா கோட் விஜய் சாரோடைய கோட் படம் நம்ம நம்ம கோயம்புத்தூர்ல காலையில ஏழு மணிக்கு ஏழு அஞ்சுக்கு ஆரம்பிக்கிறோம். இது வந்து நம்ம கோயம்புத்தூருக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வாய்ப்பா நாங்க கருதுறோம். பிராட்வே சினிமாஸ்ல ஒன்பது ஸ்கிரீன்லயுமே இன்னைக்கு கோட் படம் மிகப்பெரிய ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்குது. நாங்க முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் சப்ஜெக்டா மிகப்பெரிய ஒரு சக்சஸா எதிர்பார்க்கிறோம். Thanks a lot.
Sir, எப்போ டிக்கெட் ஓப்பனிங் அனௌன்ஸ் பண்ணீங்க? எப்படி ticket sale?
Sunday Sunday evening ஆறு மணிக்கு ஷோ நாங்க டிக்கெட் ஆன்லைன் சேல்ஸ் அனௌன்ஸ் பண்ணோம். எல்லாமே ப்ரோக்ராம் எல்லாமே என்னோட டாட்டர் அவங்க தேஜல் சதீஷ் தான் ரெகுலரா பண்றாங்க. அவங்க எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். ஆன்லைன் சேல்ஸும் சரி, பப்ளிக் சேல்ஸும் சரின்னு ரொம்ப கோயம்புத்தூர் மக்கள் எப்படி எதிர்பார்ப்பாங்களோ அந்த பர்ஃபெக்ஷன் அவங்க கொடுத்துக்கிற கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஆன்லைன் சேல்ஸ் என்கொயரியும் சரி, புக்கிங்கும் சரி, லைட்னிங் ஸ்பீட்ல இருந்தது.
டூ டேஸ்ல we have crossed one crore. இது வந்து சி- தமிழ்நாடு ஹிஸ்டரியில இது மிகப்பெரிய மைல் ஸ்டோன்.